Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தின் 12வது ஸ்லோகம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஹிரண்ய கர்ப்பக சிசிரக தப்பனோ பாஸ்கரோ ரவிஹி அக்னிகர்ப்போ திதே புத்திரக சங்கக சிசிரநாசனக என்பதாக 12வது ஸ்லோகம் அமைகிறது. முதலாவதாக நாம் சிந்திக்க இருக்கும் நாமம் ஹிரண்ய கர்ப்பக என்பதாகும். ஹிரண்யஸ்ய பிரம்மாண்டஸ்ய கர்ப்பக ஹிரண்ய கர்ப்பக என்ற சமாசத்தால் பிரம்மாண்டத்தினுடைய நடுப்பாகத்தில் ஒளிவிடுகின்ற சூரிய பகவான் ஹிரண்யகர்ப்பன் என்று கூறப்படுகிறார். ஹிரண்யம் ஹிதரமணீயம் கர்ப்பம் அந்தக கரணம் எஸ்ய சக என்ற சமாசத்தால் எந்த பரமாத்மாவினுடைய சாட்சாத்காரத்தில் அந்தக்கரணத்தை சாதனமாயும் ஹிதமாயும் ரமணீயமாயும் மனசைவ அனுதிருஷ்டைவம் என்று வேதம் சொல்லப்படுகிறதோ அந்த சகுண பிரம்மம் ஹிரண்யகர்ப்பன் என்ற பதத்தால் கூறப்படுகிறான். எல்லா உலகத்தின் படைத்தல், காத்தல், அழித்தல் மூன்றுக்கும் கர்த்தாவான பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இந்த மூன்று தேவதைகளும் ஒன்றாகச் சேர்ந்த தத்துவம் ஹிரண்ய கர்ப்பபத வாச்சியமாக அமைகிறது. ஆகவே ஆத்ம தத்துவமாகத்தான் ஆகும். அதனால் ஹிரண்ய கர்ப்பன் என்ற பதம் அந்தராத்மாவையும் குறித்து சொல்கிறது. இரண்டாவதாக வரும் நாமம் சிசிரக என்பதாகும். மழையின் மூலமாக உலகத்திற்கு குளிர்ச்சியை தருபவன். யாபிராதித்யஸ்தபதி ரஷ்மிபிகி தாபிகி பர்ஜன்யோ வர்ஷதி என்ற வேத வாக்கியத்தினால் சூரியனே சிசிரன் என்று சொல்லப்படுகிறான். ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம் என்ற மூன்று விதமான தாபங்களால் தபிக்கும் உயிர்களுக்கு தாபத்தை நிவர்த்தி செய்து வைக்கும் ஓர் அபூர்வமான குளிர்ச்சியை கொடுக்கும் சகுன பிரம்மமும் சிசிரக என்ற பதத்தால் சொல்லப்படுகிறது.
சிசிரக சீதக சுகஸ்வபாவக என்ற வாக்கியத்தினால் ஆனந்தத்தையே தன்னுடைய குணமாக உடைய பரபிரம்மம் என்ற பொருளும் அமைகிறது. மூன்றாவதாக வரும் நாமம் தப்பனக என்பதாகும். தன்னை ஆசிரயித்த பக்தர்களுக்கு விரோதிகள் எவர்களோ அவர்களை தபிக்கச் செய்கிறவன் என்றதனால் சூரியன் தப்பனக என்ற பதத்தால் கூறப்படுகிறான். தப ஐஸ்வர்யே என்ற தாத்துவினால் எல்லா ஐஸ்வர்யங்களுக்கும் அவனே சம்பன்னனான பகவானாகிறான். தப ஆலோசனை என்ற தாத்துவினால் ஞானத்தையே ஸ்வரூபமாக உடைய பரபிரம்மம் தபனக என்ற பதத்தால் கூறப்படுகிறது. நான்காவதாக வரும் நாமம் பாஸ்கரக என்பதாகும். பிரகாசிக்கின்றவன் என்பது முதற்பொருள். எல்லா பொருட்களையும் மனிதன் பிரத்யக்ஷமாக பார்ப்பதற்கு காரணபூதமாக இருப்பவன் பரமாத்மா என்பது இரண்டாவது பொருளாக அமைகிறது. பா என்ற சப்தத்தினால் சொல்லப்பெறுகிற வித்யையை ஜிக்ஞாசுகளுக்கு கொடுத்து அனுகிரகம் செய்கிறவன் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. ஐந்தாவதாக வரும் நாமம் ரவிஹி என்பதாகும். ரூயத்தே ஸ்தூயத்தே சர்வைஹி இதி ரவிஹி என்ற சமாசத்தால் எல்லா உயிர்களாலும் நமஸ்கரிக்கப் பெறுகிற சூரியனாக திகழ்கிறான் சூரிய பகவான். ரௌதி உபதிஷதி வேதான் இதி வா ரவிஹி என்ற சமாசத்தால் பிரம்மாவுக்கு வேதத்தை உபதேசம் செய்த மகாவிஷ்ணு ரவி என்ற பதத்தால் கூறப்படுகிறார். ரூயத்தே ஸ்தூயத்தே வேதைஹி இதி ரவிஹி என்ற சமாசத்தால் வேதாந்த வேத்யனாகவும் பரபிரம்மமாகவும் ஒளிர்கிறார். ஆறாவதாக வரும் நாமம் அக்னிகர்பக என்பதாகும். திவா அக்னிகி கர்ப்பே எஸ்ய சக என்ற சமாசத்தாலும் உத்யந்தம் வா ஆதித்யம் அக்னிகி அனுசமாரோகதி என்ற வேத வாக்கியத்தாலும் பகலில் அக்னியை தனக்குள் அடக்கி வைத்துக் கொண்டிருப்பதனால் சூரிய பகவான் அக்னிகர்பக என்ற பதத்தால் கூறப்படுகிறான். அக்னிகி காலாக்னி ருத்ரக கர்ப்பே எஸ்ய சக அக்னிகர்பக என்ற சமாசத்தாலும் நாராயணாத் ருத்ரோ அஜாயத்த என்ற வேத வாக்கியத்தாலும் காலாக்னி ருத்ரனை தனக்குள் கர்ப்பத்தில் வைத்துக் கொண்டிருப்பதனால் ஸ்ரீமன் நாராயணனே அக்னிகர்ப்பன் என்ற பதத்தால் கூறப்படுகிறான். மூன்றாவதாக அக்னிகி என்ற பதம் மற்ற நான்கு பஞ்சபூதங்களுக்கும் உபலட்சணமாகும்.
அதனால் பஞ்சபூதங்களின் விகாரமான எல்லா உலகமும் எவனிடத்தில் உள்ளதோ அந்த நிர்குணமான பரமாத்மாவும் அக்னிகர்ப்பன் என்ற பதத்தால் கூறப்படுகிறான். ஏழாவதாக வரும் நாமம் அதிதேகே புத்திரக என்பதாகும். கஷ்யப பிரஜாபதியினுடைய பத்னியான அதித்தி அம்மாளிடம் புத்திரனாக ஜனித்ததால் சூரியனும் அதித்தேகே புத்திரக என்ற பதத்தால் கூறப்படுகிறார். அதிதியின் பும்குமாரனான இந்திரனை அசுரர்களிடமிருந்து காப்பாற்ற உபேந்திர அவதாரம் செய்த வாமனமூர்த்தியாகும். திதிஹி நாசக ந வித்யதே யஸ்யாக சா அதிதிஹி தஸ்யாக புத்திரக அதிதேகே புத்திரக என்ற சமாசத்தால் அதிதி என்ற பதம் பிரம்ம வித்யை என்று ஆகிறது. அந்த பிரம்ம வித்யால் அடையத்தகுந்த நிர்குண பிரம்மமே அதிதேகே புத்திரக என்ற சொல்லால் சொல்லப்படுகிறது. எட்டாவதாக வரும் நாமம் சங்கக என்பதாகும். ஸ்மேகே ஸ்வக என்ற தாத்துவினால் சாயங்காலத்தில் ஸ்வயமாக சமணத்தை அடைகிற சூரிய பகவான் என்ற பொருளை தருகிறது. ஷம் சுகம் கே ஆகாஷே எஸ்ய சக சங்கக என்ற சமாசத்தால் அந்தர்முகமாக ஹிருதய ஆகாசத்தில் ஆனந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் சகுண பிரம்மம் என்று நாம் அறியப்பெறுகிறோம். ஷம் ச கம் ச சங்கக என்ற சமாசத்தால் ஷம் ஆன கம், அதாவது பரமானந்தமான ஆகாசம் என்ற பொருள்படுகிறது. பரந்து விரிந்த ஆகாயம் போல் சுகமும் விரிந்து உள்ளது. இதுவே எந்த பிரம்மத்துக்கு உருவமோ அந்த நிர்குண பிரம்மமே சங்கபதத்தின் பொருளாகும். யதேஷ ஆகாச ஆனந்தோ ந ஸ்யாத் என்ற ஸ்ருதியே இதில் பிரமாணமாக உள்ளது. நிறைவாக வரும் நாமம் சிசிரநாசனக என்பதாகும். சிசிரம் ஹிமம் நாசயதீதி சிசிரநாசனக என்ற சமாசத்தால் பனியை போக்கடிக்கிற சூரியன் என்ற பொருள் முதல் பொருளாகிறது. சிசிரம் ஜாட்யம் நாசயதி அபகரதீதி சிசிரநாசனக என்ற சமாசத்தால் புத்தியில் உள்ள அழுக்கை போக்கும் பரமேஸ்வரன் என்ற பொருளாகிறது. சிசிரம் அவித்யா காம கர்ம நாசயதீதி சிசிர நாசனக என்ற சமாசத்தால் இவ்வுலகத்தில் உள்ள பந்தங்களுக்கு காரணமான பாசத்ரயங்களையும் அழிக்க வைக்கும் நிர்குண பிரம்மம் என்ற பொருளாகிறது. நாளைய நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் 13வது ஸ்லோகம் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் 12வது ஸ்லோகத்தையும் அதில் அடங்கியுள்ள சூரிய பகவானின் நாமங்களின் பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் நாம் ஆதவனுடன் நமது பயணத்தை தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.